கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். வெளிநாட்டிலே ஒரு சுயாதீன திருச்சபையின் மூப்பர்கள் ஒரு பெரிய திருச்சபையின் பேராயரை அணுகி, ஐயா, எங்களுடைய போதகர் ஓய்வு பெறுகிறார், அவருக்கு பின் உங்களுடைய பெரிய நிறுவனத்திலிருந்து யாராவது ஒரு ஆயரை அனுப்புங்கள், அவர் எங்களை வழிநடத்தட்டும் என்று கேட்டார்கள். அப்பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட போதகர் வேண்டும் என்று அவர் கேட்டார். அவர்கள் சொன்னார்கள், அவர் 35 வயதுக்கு உட்பட்டவராய் இருக்க வேண்டும், நல்ல வேதாகம கல்வி கற்றிருக்க வேண்டும், நல்ல பிரசங்கங்களை மேற்கொள்ள வேண்டும், திருச்சபை வீடுகளை எல்லாம் சந்திக்க வேண்டும், இளைஞர்கள், பெண்கள், பெரியவர்கள் எல்லாரோடும் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும், மூப்பர்களுடன் ஒத்துப்போக வேண்டும், இப்படிப்பட்ட குணங்கள் உள்ள ஒரு நல்ல போதகரை சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது பிஷப் தன்னிடத்தில் உள்ள நல்ல போதகர்களின் பட்டியலிலே ஒருவரை சொல்லி, இவருக்கு என்னென்ன தகுதிகள் எல்லாம் இருக்கிறது, வயது என்ன ஆகிறது, இவ்வளவு அனுபவம் உள்ளவர் என்றெல்லாம் சொன்னார். இப்படி ஒவ்வொருவராக சொல்லிக்கொண்டே வந்தார். ஆனால் இவர்களுக்கு யாருமே பிடிக்கவில்லை. கடைசியாக ஒரு நல்ல போதகரை அவர் சொன்னார். அவர்களுக்கு பொருந்தி வந்தது. அவரை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று அவர்கள் கேட்டுக்கொள்வதாக இருந்தார்கள். அப்பொழுது பிஷப் சொன்னார், இவருக்கு உங்களுக்கு பிடித்த அத்தனை தகுதிகளோடு சேர்ந்து இன்னொரு தகுதியும் இருக்கிறது. அவர் சிறப்பாக ஆலோசனை சொல்லுகிறவர். எங்கள் திருச்சபையின் ஆலோசனை குழுவிலே அவர் முக்கியமான அனுபவம் வாய்ந்தவர். எனவே ஒவ்வொரு பிரிவினருக்கும், வாலிபர்களுக்கும், பெண்களுக்கும், மூப்பர்களுக்கும், முதியவர்களுக்கும் அவர்களுக்கு ஏற்ற ஆலோசனை சொல்லுவார். கர்த்தருடைய வசனத்தின்படி அவர்கள் நடக்க வேண்டிய பாதை இன்னதென்று சொல்லி சிறந்த ஆலோசனை சொல்லுகிறவர் என்று சொன்னார். அப்படி எல்லாரும் சொன்ன, ஐயோ அப்படி என்றால் அவர் எங்களுக்கு வேண்டாம், எங்கள் திருச்சபையிலே யாரும் யாருடைய ஆலோசனையும் கேட்பதில்லை. குறிப்பாக மூப்பர்களுக்கு யாரும் ஆலோசனை சொல்லக்கூடாது. ஆலோசனை சொல்லி அவர்கள் கேட்கவில்லையே என்று அவரும் வருத்தப்படுவார், அவர்களும் நாம் அவருடைய ஆலோசனையை கேட்கவில்லையே என்று சொல்லி தர்ம சங்கடப்படுவார்கள். எனவே எங்களுக்கு யாரும் ஆலோசனை சொல்லக்கூடாது, அப்படிப்பட்டவர் தான் வேண்டும் என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, பிரசங்கத்திலே எந்த பிரிவினரையும் அவர் ஆலோசனை சொல்லி இப்படி இப்படி நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடாது. நல்ல பிரசங்கம் என்றால் சந்தோஷப்படுத்துகிற பிரசங்கம், அப்படி பண்ணுகிறவர் மட்டும்தான் வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவி தினவுள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைக்கு ஏற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாய் சேர்த்து கொண்டு சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும்.
நாம் இன்றைக்கு சத்தியத்தை விசுவாசிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் அநேகருக்கு மனதில்லை. நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் அவர்களுக்கு தேவையில்லை. அவர்கள் விரும்புகிறதை சொல்லுகிறவர்கள் தான் இன்றைக்கு தேவைப்படுகிறார்கள். ஆனால் கர்த்தருடைய நியமங்களின்படி கர்த்தருடைய வசனத்தை உண்மையாய் பகுத்து போதிக்கிற போதகர்களை நாம் மதிப்போம். அப்படிப்பட்டவர்களின் ஆலோசனைகளுக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.